srakadika aasai serial நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இந்த தருணம் வந்து இப்போ வந்துருச்சு. ஏன்னா ரோஹிணி வந்து வசமாக மாட்ட போகிறாங்க. ஆனால் எப்படி தான் தப்பிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு மலேசியாவிலேருந்து ரோஹிணி வந்தாங்களா இல்லையான்ட்டு டவுட்டு ரொம்ப நாளாக இருக்கிறதுனால அதை விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு வித்யா வீட்டுக்கு எல்லார் வீட்டுக்கும் போய் அங்கங்கே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி யாருமே வந்துட்டு ஒழுங்கான பதில் சொல்கிறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா முத்துக்கு அந்த சந்தேகம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுது. அதனால் எப்படியான ரோஹிணி வாயிலேருந்தே வர வச்சிடலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்கு போகிற மாதிரி டிக்கெட் அரேஞ்ச் பண்ண மாதிரி இன்னும் வித்யா கிட்ட சொல்ல, வித்யாவுமே வந்துட்டு போகலாம் அப்படின்னா நம்மளும் சுற்றி பார்க்கலாம், அது இல்லாத நம்ம கல்யாணத்துலேருந்து இன்னும் ஒரு முறை கூட போய் பார்க்கல, மாமனார் போய் பார்க்கலன்னா எப்படி அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே வித்யா வந்துட்டு சரி போகலாம், நாமளும் எல்லாருமே ஃபேமிலியோட அப்படியே சுற்றி பார்த்த மாதிரி ஆச்சு, அப்படியே ரோஹினியோட வீட்டில் தங்கி கொஞ்ச நாள் சுற்றி பார்த்து ஜாலியாக இருந்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வித்யா சொல்ல, சரி போகலாம் அத்தை அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்லிடுறாங்க. ரோஹிணி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப பேந்த பேந்த முழிக்கிறாங்க. எப்படியான இதில் தப்பிக்கணுமே, முத்து நம்மள வசமாக மாட்டி விட்டானேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் வராரு. மனோஜ் கிட்ட நான் அப்பா ஜெயிலில் இருக்கும்போது நம்ம எல்லாம் போயிட்டு அங்கே ஜாலியாக இருக்குது, எல்லாருக்கும் அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, அவர் என்ன நினைப்பார் நம்மளை பற்றி அப்படின்னு சொல்ல, உடனே மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு, அம்மா அதெல்லாம் மலேசியாவுக்கெல்லாம் வேணாம்மா, அப்படி போனால் அப்பா ரொம்ப கஷ்டப்படுவார் இல்லை, நம்மளாம் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கா, அவர் ஜெயிலேருந்து இருந்தாருன்னா பார்த்து என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்ல, உடனே முத்து வந்துட்டு ஏன்டா கல்யாணத்துலேருந்து இன்னும் ஒரு முறை கூட போகல, அவரை போய் பார்த்தா தான்டா ஆச்சு, அப்படி பார்க்கலன்னா அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கும், என்னடா மருமகன் வந்து இன்னும் ஒரு முறை கூட நம்மளை பார்க்கலையே, நம்ம எத்தனை நாள் ஜெயிலில் இருக்கோம்னு தெரிஞ்சுன்னு சொல்லி கேட்க மாட்டார். அதுவும் இல்லாத மலேசியா எங்கே ரொம்ப தூரமாக இருக்குது, பக்கத்தில் தானே இருக்குது, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத்து மனோஜ் வாயை அடிச்சிட்றாங்க. இதனால் மனோஜுமே வந்துட்டு ஒன்றுமே சொல்ல முடியாமல் வந்துடுறாங்க. வித்யாவுமே வந்துட்டு சரி நம்ம போயிட்டு வரலாம், முத்து சொல்கிறதும் கரெக்டாக இருக்குது, இந்த விஷயத்தில் தான் முத்து கரெக்டாக சொல்கிறான், அதனால் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல, ரோஹிணி வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ஐயோ நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஐடியாவுமே இருக்கிறதே இல்லை. உடனே அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி எதனா ஒரு ஐடியா கூறி அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுமே வந்துட்டு நான் என்ன சொல்கிறது, பேசாமல் நீ உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா வந்து வசமாக மாட்டிக்குவேன், அப்புறம் உங்கள் அத்தை கண்டுபிடிச்சாங்கன்னா திருப்பி பழைய மாதிரி பெரும் பிரச்சனை ஆயிரும், அதனால் நீ உண்மையை சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட போய் ஐடியா கேட்ட மாதிரி ஏன் தப்பு, நீ வாயை ஃபோனு நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி ஏதோ எல்லாம் சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிட்டி ஞாபகத்துக்கு வராங்க. சிட்டுக்கிட்டானே ஹெல்ப் கேட்கலாமா, ஆனால் அவன் எதனா பண்ணுருவானே, அப்புறமா அவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகும்போது ரோஹிணி இந்த ஆபத்துலேருந்து எப்படி தப்பிச்சாங்களா இல்லையான்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.